இன்னைக்கு பண்ணிடலாம், நாளைக்கு பண்ணிடலான்னு அப்படியே நாட்கள் போனது தாங்க மிச்சம். ஒரு மாசமா நான் வந்து வீட்டையே வந்து டீப் கிளீன் பண்ணாம வச்சிருந்தேன். Mostly three weeks one time நான் பண்ணிருவேன். அது ஒன் மந்த்னா வைக்க மாட்டேன். கரெக்ட்டா த்ரீ வீக்ஸ் வச்சா தான் நான் கரெக்ட்டா வந்து எனக்கு வீடு கரெக்ட்டா மெயின்டெயின் ஆகுற மாரி ஃபீலா இருக்கும். இப்போ கிளீன் பண்றதுக்கு முன்னாடியே ரேடியோ எஃப்எம்ல பாட்டு போட்டுருவேன். அவங்க அப்ப அப்ப பேசுறது, இங்க சிங்கப்பூர்ல உள்ள நியூஸ் எல்லாமே கேட்டுட்டு எனக்கு செய்யும்போது ரொம்ப நல்லா இருக்கும். அதுல வர தமிழ் வார்த்தைகள் பசங்களுக்கு நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கவும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கண்டிப்பா ரேடியோ எஃப்எம் கேட்டு பாருங்க. உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும், பசங்களுக்கு ஓரலுக்கு சொல்லிக் கொடுக்க. அதுக்கடுத்து எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எப்பவுமே டீப் கிளீன் பண்றதா இருந்தா ஏ டு இசட்டுங்க. லாஸ்ட் டைம் போட்ட வீடியோக்கே வந்து நீங்க ஃபுல்லா கிளீன் பண்ற வீடியோவ கொஞ்சம் காமிங்க. நீங்க தண்ணி ஊத்தி வீட்ட கிளீன் பண்றீங்க. அது எங்களுக்கு ஹெச்டிபில இல்ல அப்படின்னு சொன்னீங்க. மோஸ்ட்லி ஹெச்டிபில இருக்காது. என் காண்டோல எனக்கு இந்த வீட்ல இருக்குங்க. தண்ணி போறதுக்கு வழி கிச்சன்லயும் இருக்கு. அதே மாரி நீங்க லிவிங் ரூம்ல இருந்து போறதா இருந்தா எனக்கு பக்கத்துலயே வந்து ஒரு காமன் டாய்லெட் இருக்கு. அதுக்குள்ளயுமே தண்ணி வழிச்சு விடலாம். அதனால எனக்கு ஈஸியா இருக்கு. நான் பண்றேன். நீங்க பார்த்து பண்ணுங்க. டீப் கிளீனிங் சொல்லிட்டு எல்லாமே பெட்ஷீட்லேருந்து, கட்டிலு கீழேருந்து, ஜன்னல்லேருந்து எல்லாம் கிளீன் பண்ணுவோம். முக்கியமா எல்லாரும் பண்ண தவறது முக்கியமானது வந்து ப்ளக் பாயிண்ட். அதை நான் வந்து கிளீன் பண்ணவே மாட்டாங்க. ஏன் அதை மாத்திரம் கா நீங்கள் வைப்ஸை வந்து கிளீன் பண்ணி பாருங்க. உங்களுக்கு உங்கள் வீட்லேயே அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக நீட் அண்ட் க்ளீனாகவே இருக்குங்க. நான் எப்போவுமே வந்து இது கிச்சனுக்கு மாத்திரம் இந்த லிக்விட் யூஸ் பண்ணுறேன். கொஞ்சம் நல்லா இருக்குது. பிளாக் கலராக இருந்துச்சுன்னா அது நான் டக்குன்னு போயிடுதுங்க. எல்லாமே பர்ஃபெக்டாக க்ளீன் பண்ணி முடிக்கவே எனக்கு வந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆச்சு. இவ்வளோ வேலையை பார்த்தாலும் நம்மளுக்கு ரிலாக்ஸ் காமிக்கிறதே இந்த தோட்டம் தாங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.